திருச்சி மாவட்டம் லால்குடி தெற்கு வீதியில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் நானூறு காளைகள் மற்றும் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதன் நேரலையை தற்பொழுது பார்க்கலாம்.
பட்டியல வாடியிலிருந்து வெளியே வா, வாடியிலிருந்து வெளியே வந்துரு, வாடியிலிருந்து வெளியே வந்துரு. ஏய் அந்த ஐயா போயிட்டு பாருங்க எனக்கு. ஏய் ஏய் மாடு பட்டியல் வர பாயுது, மாடு பட்டியல் வர பாயுது, நோந்துடு வழியோடு, மாடு பட்டியல் வர பாயுது. ஏய் மாடு பட்டியல் வர பாயுது. பின்னாடி ஆம்புலன்ஸ் கொடுங்க. ஆ பின்னாடி ஆம்புலன்ஸ் குத்து விட்டு போங்க. பின்னாடி சுகாதார நிலையத்தை விட்டு விட்டு போங்க. ஆளை ஆளை வெளியே தூக்கிட்டு போ. ஏய் ஆளை வெளியே தூக்கிட்டு போ. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா தம்பி. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. ஏய் தூக்கு, தூக்கு, ஆளை தூக்கு, ஆளை தூக்கு, பின்னாடி போ. ஏய் இங்க வா, இங்கிட்டு வா. ஏய் இங்கிட்டு வா, இங்கிட்டு. ஏய் கயம் பண்றது கேட்டு வழியா கொண்டு வாயா. ஏய் கயம் பண்றது கேட்டு வழியா கொண்டு அதுக்கே இல்ல. ஏமா கொஞ்சம் போகல. ஏமா சார் ஓடுப்பா, ஓடுப்பா, ட்ரீட்மெண்ட் கூட்டு போ, போப்பா. மாட்டுக்காரியே பாஞ்சிருச்சா, மாட்டுக்காரியே பாஞ்சிருச்சா. அடுத்தது அடுத்த மாட்டை. ஏ அடுத்த மாட்டு டோக்கன், அடுத்த மாட்டு டோக்கன் கொண்டாங்க. ஏ அடுத்த மாட்டு டோக்கன் கொண்டாங்க. அடுத்த மாட்டு சோமரத்தம் பண்ண மாடாப்பா. ஏ சோமரத்தம் பண்ண மாட்டு பிரைஸ் கொடு சிவா. ஒரு பேக் ஒன்று போட்டு விடுங்க. வெள்ளி காசு ஒரு கொடை வெள்ளி காசு போட்டு விடுங்க. கொடை வெள்ளி காசு. ஏ கொடை வெள்ளி காசு கொடுங்க, போட்டு விடுங்க. ஏய் ஏ அந்த பக்கத்து நீங்க தொங்கிட்டு இருக்காதீங்க. போட்டுவிடு, போட்டுவிடு, போட்டு போட்டுவிடு.
சரவணா, சரவணா ஒரு நிமிஷம் பாருங்க. சரவணா சரவணா, சரவ சரவண சரவணன் சரவணன்
போட்டுவிடு. ஏ மாடுபட்டியில பாயுது, மாடுபட்டியில பாயுது. ஆ ஆ அருமையான மாடு போட்டுவிடு. பிரைஸ் போடு, பிரைஸ் போட்டுவிடு, போட்டு சம்பிரதம் பண்ண முடியுது.
சரவணன் சரவணன் இங்க பாருங்க. இந்த மேடையில முன்னூறு பேர் இருக்காங்க. எவ்வளவு பேரு? முன்னூறு பேர் இருக்காங்க. யாரும் சொன்ன
ஹலோ, இந்த மேடையில மேடையில உங்க கலெக்டருக்கு பக்கத்துல தேவையில்லாம இருக்கிறவங்க கொஞ்சம் இறங்குங்க.
தேவை எல்லாரும் இறங்கி
கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் விழா கமிட்டி நேரம் கொஞ்சம் பாருங்க. ஹலோ, அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு போய் நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க.
மாடு அவுக்கா
பிரச்சனை கொஞ்சம் பாருங்க, சரி பண்ணி விடுங்க.
மாடு அவுக்காதீங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
ஏய் மாடு அவுக்காத, கொஞ்சம் இருங்க. அவங்க சரி பண்ணிவிடுங்க. பின்னாடி தேவையில்லாத இறக்கி விடுங்க. ஏய் பின்னாடி தேவையில்ல, மாடு அவுத்தாச்சு. ஏய் மாடு சொன்னது அவருங்க. மணிகாரன் திருக்காட்டுப்பள்ளி மணிகாரன் மாடு ஒரே தாண்டி பிடிச்சிருக்க தம்பி, பிரைஸ் கிடையாது. மாட்டுக்காரன் கொடுங்க, மாட்டுக்காரன் கொடுங்க பிரைஸ்.
இந்த மேடை
தாம்பரம் போட்டு விடு, பாக்கு ஒரு தாம்பரம் போட்டு விடு அந்த மாட்டுக்கு.
சரவணா ஒரு நிமிஷம். சரவணா,
ஏய் நின்று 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 நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா. மாவட்டத்தில் நிப்பாட சொல்றேன், நிப்பாடுங்க.
ஸ்டேஜ்ல உட்கார்றதுக்கு இடம் இல்லாம நிக்கிறவங்க எல்லாம் கீழே போயிடலாம். இங்க பாரு, எல்லாம் லுங்கி கட்டிட்டு எல்லாம் இங்க மேல ஸ்டேஜ் மேல விஐபி ஸ்டேஜ் மேல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். எங்க கீழே யாரு அவங்கள மேல விட்டது?
ஏய் மாடு அவுக்காத, மாடு அவுக்காத,
எல்லாம் கீழே இறங்கு. மாடை உட்காருங்க, ஸ்டாப் பண்ணு. மாடை உட்காத சரவணா, ஸ்டாப் பண்ணு சரவணா.
மாடு அவுக்காத, மாடு அவுக்காத. யார் யார் தலைப்பாடு கீழே இறக்கிறியா?
ஸ்டேஜ் ஸ்டேஜ் கீழே இறங்கிடும். சரவணா ஸ்டாப் பண்ணு சரவணா, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு சரவணா. எல்லாம் இறக்குப்பா, அவ்வளவு பேரும் இறக்கி விடு கீழே. சேர் இல்லாம நின்னுட்டு இருக்கிற எல்லாருமே கீழே வந்துடலாம். கோச்சு வேணாம். நீ எவ்வளவு பெரிய விஐபி இருந்தாலும் சரி, நின்னுட்டு இருக்கிறவங்க
ஏய் தேவையில்லாத ஆளுங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க. ஏய் தேவையில்லாத ஆளுங்க கொஞ்சம் மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க, கொஞ்சம் இறங்க சொல்றத கேளுங்க.
நிப்பாட்டுப்பா. ஸ்டேஜ்ல உட்கார்றதுக்கு இடம் இல்லாம இருக்கிறவங்க எல்லாருமே கீழே வந்துடலாம். சேர்ல இருக்கிறவங்க மட்டும் இருங்க, பாக்கி எல்லாமே கீழே வந்துருங்க. யாரும் டோனர்ஸ் யாருமே கிடையாது. மூக்கு காத்தா எல்லாம் சொல்லிட்டாப்ல. வா கீழே வரலாம், கீழே இறங்க, எல்லாம் கீழே. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் கீழே வாங்க, இறக்கி விடு. எல்லாம் கீழே போங்க. அங்கிருந்து அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடு எல்லாத்தையும். வா வா வா.
இறங்குப்பா இறங்குப்பா, கொஞ்சம் தேவையில்லாத ஆளுங்க இறங்குங்க.
எப்படி
தேவையில்லாத ஆளுங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க. ஏய் அவங்க இங்க பாருங்க, பாருங்க
மேல அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு எல்லாத்தையும். கொஞ்சம் வெயிட் பண்ணு சரவணா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஹலோ சார், இறங்குங்க சார், இறங்குங்க சார்.
இல்ல வா, வெளியில வெளியில வா, வெளியில வா, வெளியில வெளியில வா வா. நீ எப்படி இப்படி வந்த? அங்கிட்ட வந்த, இங்கிட்ட வந்த, இறங்கு கீழே.
பாருங்க எவன் நிக்கிறான் பாருங்க.
வா வா வா, ஒரு கீழே இறங்கு. மேடையில சேர் இல்லாம இருக்கிறவங்க எல்லாருமே கீழே வந்துருங்க. தயவு செய்து சேர் இல்லாம இருக்கிற எல்லா விஐபியுமே கீழே வந்துருங்க. சேர்ல இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கணும், பாக்கி நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு இங்க அளவுடு கிடையாது. கீழே போங்க, போங்க பிளீஸ், போங்க பிளீஸ் போங்க. நிக்கிறவங்களுக்கு இங்க அளவுடு கிடையாது. எப்பா அடி வாப்பா தம்பி, வந்துரு வந்துரு.
அவுக்காத அவுக்காத அவுக்காத.
அவுக்காத அவுக்காத, எல்லாத்தையும் கீழே இறங்கிக்கிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பிளீஸ். வா வா வா, கீழே வா, கீழே வந்துரு, இறங்கு. அவ்வளவு பேரும் அனுப்பிச்சிட்டீங்க. ஆளை மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, நாங்க தள்ளி விட்டுறோம்.
ஏ மாடு ரிட்டர்ன் வருது. ஏப்பா ஒரு மாடு ஒன்று ரிட்டர்ன் வருது.
அனுப்பிச்சு விடுங்க.
அங்க மாடு ஒன்று ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
இறங்கு பாக்கல, இறங்கு, இறங்கு பாக்கல, தயவு செய்து இறங்குப்பா, தயவு செய்து.
மாடு ஒன்று ரிட்டர்ன் வருது, ஜாக்கிரதையா இருங்க. அம்மா மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
முப்பது பேர்கிட்ட போய் பார்க்கலாம். ஓடு ஓடு ஓடு. இந்த அரை டிக்கெட்ல ஓடுக்கல. அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு எல்லாத்தையும். இந்த நிக்கிற ஆளுகளுக்கு அங்க வேலையே கிடையாது. அனுப்பிச்சுடு எல்லாத்தையும்.
ஏ மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஏ மாடு ரிட்டர்ன் வருது.
இறங்கில
ஏ மாடு ரிட்டர்ன் வருது.
இறங்கு.
ஏ மாடு ரிட்டர்ன் வருதுடா.
நீங்க கொஞ்சம்
எப்பா மாடு ரிட்டர்ன் வருது, ஜாக்கிரதையா நில்லுங்க. மாடு பட்டிக்கு வருது, ரிட்டர்ன் வருது. மாடு பட்டிக்கு ரிட்டர்ன் வருது, ஜாக்கிரதையா இருங்க.
இல்ல இப்ப நின்னுட்டு இருக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் இறங்கி
அந்த தாருகாரரை சாய்க்காதீங்க. கொஞ்சம் இந்த தாருகாரரை சாய்க்காம
ஸ்டாப் பண்ணுங்க. அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுங்க. வாங்க தம்பி வாங்க, இந்த முன்னாடி வாரு, இப்படி வா, உனக்கு வேலையே கிடையாது.
ஏய் ஏ அந்த ரிட்டர்ன் வர திறந்து விடுங்க.
வேமா வேமா பாருங்க, வேமா இறங்கு.
ஏ மாடு அவுக்காதீங்க, கொஞ்சம் இருங்க.
அங்க அந்த பில்டிங் வழியா உள்ள ஸ்டேஜ்ல இறங்குறாங்க பாரு.
ஏய் இந்த தாருகாரில் சாயாதீங்க. ஏ இந்த பக்கத்து கம்மியான பக்கத்துல உள்ள தாருகாரில் சாயாதீங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. கதவை திறந்து.